Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா என் செல்லமே? இந்த சாயப்பா சொல்வதைக் கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நம்மை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட நம்மை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் என்பது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததல்லவா? ஆம் செல்லமே, வாழ்க்கை எப்போதுமே எளிதாக இருக்காது. நாம் தான் சிலவற்றை அலட்சியப்படுத்தியும் சிலவற்றை ஏற்றுக்கொண்டும் எளிதாக மாற்ற முயல வேண்டும். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். ஆகவே கஷ்டம் வந்தால் கலங்க வேண்டாம், கஷ்டம் வந்தால் கலங்க வேண்டாம், மன தைரியத்தை இழக்க வேண்டாம். துணிந்து செயல்படுவதே சிறப்பு என் செல்லமே, சிறப்பு. ஆகவே வெற்றி என்பது முடிவும் அல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல. இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது. புரிகிறதா? எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு சந்தோஷம் எதுவுமே இல்லை என் செல்லமே. ஆகவே நாம் கடந்து வந்த பாதையை விட நாம் பயணிக்கப் போகும் வாழ்க்கை பாதை அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நடந்ததை காட்டிலும் நடக்கப் போவதை காட்டிலும் நிகழ்காலம் என்பது முக்கியமல்லவா? அதை நல்ல விதமாக பயன்படுத்த கற்றுக்கொள். எதிர்காலத்தில் நாம் எப்படி இருப்போம் என்பது இப்போது நாம் எண்ணும் எண்ணங்கள், செய்யும் செயல்களை பொறுத்தது. பணம், வசதி, வாய்ப்புகள் எதுவுமே இல்லாதவர் ஏழை இல்லை. எவரிடம் எதிர்காலம் பற்றிய கனவும் குறிக்கோளும் இல்லையோ அவரே பரம ஏழை. நாம் நம் இயல்புடன் வாழ்வது மிக மிக எளிது. பிறரைப் போல வாழ்வதுதான் கஷ்டம். ஆகவே இயல்பில் எளிமையாய் ஈதலில் செல்வாக்காய் வாழ்வை வாழ்க்கை அமைய பெற நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் வரம் கண்டிப்பாக உனக்கு இருக்கிறது. முழு மனதுடன் செயலில் முயற்சி செய்பவர் இறைவனின் கருணையால் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ்வார் என் செல்லமே. நீ எனக்கு ஒன்றை தர வேண்டியதை மறந்து விட்டாயா? கவலைப்படாதே. நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயமாக பெறுவாய். நேற்று உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நீ அறிந்தாய் அல்லவா? இனிமேலும் அவர்களிடம் கவனமாக இரு. வாழ்க்கை இப்போது கொஞ்சம் புரிந்திருக்கும். இன்னும் தெளிவாக புரிய நேரமும் வரும். நீ கேட்டதுதான் கிடைத்திருக்கிறது. நீ பிரார்த்திக்கும் போது சொல்லும் வார்த்தைகளே உனக்கு கிடைக்கிறது. சில சமயம் கோபத்தில் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்கிறாய். ஆனால் பிரார்த்திக்கும் போது மனதை அமைதியாக்கி கேட்க வேண்டியதை தெளிவாக கேட்க வேண்டும். ஆம், இந்த உண்மை உன்னோட வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என் செல்லமே. ஆகவே நீ மிக பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைக்கப் போகிறேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது.
ஆம் செல்லமே, என் ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வரப்போகின்றாய். ஆம், உனக்கான நல்ல காலம் உன் வாழ்வில் பிறந்துவிட்டது. ஆகவே அழகான தருணங்கள் அடுத்தடுத்து வாழ்க்கையில் உள்ளன. அந்த தருணங்களால் நீ மகிழ்ச்சியாய் இருப்பாய் என் செல்லமே. பண்டிகையை கொண்டாடு, நல்ல தருணங்களை பதிவு செய். சிக்கல்களை எண்ணி எண்ணி வாழ்வில் நிஜங்களை இழந்துவிட வேண்டாம். கிடைக்கும் வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான தருணங்களே உருவாக்குவதா அல்லது மனதோடு போராடுவதா என்பது உன் கைகளில்தான் உள்ளது. கவர்ச்சியான வார்த்தைகளால் ஏமாற்ற முயல்பவர்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அவர்கள் சொன்ன பொய்கள் நீண்ட நாள் நிலைக்காது. பொய் சொன்னவனின் நன்மை தற்காலிகமாகத்தான் இருக்கும். ஆனால் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் எப்போதும் உன்னை காக்கும். யாராவது இனிமையான வார்த்தைகளால் உன்னை மாற்றி சம்பாதிக்க நினைத்தாலும் அந்த சமயத்தில் இந்த சாயப்பா தான் உன்னை காப்பாற்றி வந்து காப்பாற்றி வருகிறேன். உன் அறிவை திறந்து உண்மையா உண்மையை உணர வைக்கும் சக்தியை நானே உனக்கு தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. பொய்கள் விலகி உண்மை உன் பக்கத்தில் நிற்கும் என் செல்லமே. சில நேரங்களில் நீ தனிமையில் சுமக்கும் கஷ்டங்களும் யாரும் அறியாமல் சிந்தும் கண்ணீரும் ஒருபோதும் வீணாகாது. இன்று உன் வலியை உறவுகள் காணாமல் போகலாம். ஆனால் நாளை உன் துயரத்திற்கு உரிய பலன் வந்து சேரும்போது உன்னை கண்டு உன்னை ஒதுக்கியவர்களை வியக்கும் வண்ணம் வருவாய். ஆம் செல்லமே, ஆகையால் வருத்தப்படாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. சிறு வயது முதலே இருந்து உன் மனதில் பதிந்த கஷ்டங்களால் எதிர்காலம் பற்றிய பயம் எப்போதும் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னிடம் இருந்தாலும் இந்த பயம் மட்டும் உன்னை தொடர்கின்றது. ஆனால் உன் எதிர்காலம் சிறப்பானதாக நிச்சயமாக இருக்கப் போகிறது. உன்னால் அதை உணர முடியாமல் போக பயமே காரணமாக இருக்கிறது. பயப்படாதே என் செல்லமே, உனக்கு வரும் சோதனைகளை எல்லாம் உன்னை உன் எதிர்கால முன்னேற்றத்திற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் புரிந்து கொள். ஆகையால் சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் எனக்கு என் சாயப்பா இருக்கிறார், எனக்கு மனம் வலிமை தருவார் என்பதை முழுமையாக நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு வழியை காட்டுவேன் என் செல்லமே. ஆகவே எந்த தருணத்திலும் நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரத்தை பிடித்து வழி நடத்துவது உன் சாயப்பா நான் தானே. உனது எல்லா போராட்டங்களுக்கும் முடிவு காணும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு மாற்றங்கள் நிகழும் நாள் வெகு தொலைவில் இல்லை, பக்கத்தில் அருகில் வந்துவிட்டது. அந்த மாற்றம் உன் வாழ்வை மகிழ்ச்சியால் நிரப்பும். ஆகையால் கவலைப்படாதே. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருள் உன்னிடத்தில் இருக்கிறது.
அந்த சமயத்தில் உனக்கென்று ஒரு காலம் வரும். அந்த நேரம் வரும் வரை நீ எவ்வளவு தாழ்ந்து போனதாகவும் யாரும் உன்னை மதிக்காததாகவும் தோன்றினாலும் உன் மதிப்பை நான் மறைக்கவில்லை. எல்லா சோதனைகளும் உன்னை குலைக்க அல்ல, உன்னை சுத்தப்படுத்தி உயரத்திற்கு அழைத்துச் செல்லத்தான். ஆகவே அந்த காலம் வரும்போது உன் முயற்சிகளின் ஒளி அனைவரையும் கவரும். உன்னை தாழ்த்த நினைத்தவர்களே உன் உயரத்தை கண்டு வியப் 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 வியப்படையச் செய்வார்கள். பொறுமையுடன் காத்திரு. ஆம் செல்லமே, உனக்கான நேரத்தை இதோ உன் சாயப்பா நானே கொண்டு வருகின்றேன். ஆகவே உனக்கான பல சோதனைகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறேன். ஏன் தெரியுமா? உன் பொறுமையை சோதிக்கத்தான். பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. இப்போது உனக்கு எதிராக நடக்கும் அனைத்தும் தலைகீழாக மாறி உனக்கு நானே உனக்கு நன்மை செய்யும் நான் இருக்கிறேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பயப்பட வேண்டாம். சில நாட்களாக என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசிக்க வேண்டும் என்று உன் மனதில் விருப்பம் ஓடுகிறது. அது நிச்சயமாக நிறைவேறும். நிச்சயமாக எப்பொழுது உன் கால் என் சீரடி மண்ணில் படுகிறதோ அந்த சமயத்தில் உனக்கான நல்லதொரு தீர்வு நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கை திருப்பமாக அமையும். உன் வாழ்க்கையை அந்த பயணம் மாற்றும். கொஞ்சம் பொறுமையாக இரு. நடப்பதை அமைதியாக வேடிக்கை பார். எல்லாம் மாறுவதை நீதான் காணத்தான் போகிறாய் அல்லவா? செல்வம் உன்னிடத்தில் வந்து சேரும். வெற்றி உன்னை தேடி வரும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.